இந்தியாவில் வாழ்ந்த இரத்த காட்டேரிகள் ஆதாரங்கள். இந்தியாவில்தான் இரத்த காட்டேரிகள் தோன்றின என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் இது குறித்த சில ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. பழைய இந்திய நிலப்பரப்பில் இருந்துதான் இரத்த காட்டேரி வகையிலான உயிரினங்கள் ரோமானியா, ரஷ்யா மற்றும் பல இடங்களுக்கு பரவியதாக கருதப்படுகிறது. உலகின் முதல் இரத்த காட்டேரி உயிரினங்கள் திபெத், சீனா வழியாக தான் பரவின என்றும் சிலர் கூறுகிறார்கள். மேலும் இவ்வாறுதான் மேற்கத்திய நாடுகளுக்கு இரத்த காட்டேரிகள் பரவின என்று கூறப்படுகிறது. இந்த விஞ்ஞான உலகில் இதை எல்லாமா நம்புவது எனினும் உலகின் பெரும்பாலான கலாச்சாரங்களில் இரத்தம் குடிக்கும் உயிரினங்கள் பற்றிய குறிப்புகள் அவர்களது புராண கதைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. நமது இந்திய புராண கதைகளிலும் இது போன்ற குறிப்புகள் இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்தியாவில் இரத்த காட்டேரிகள் இருந்தது என கூறப்படும் விஷயங்கள் குறித்து இனி காணலாம்.
tamilvoice.com.
நாடோடி பாடல்கள். நமது இந்தியாவில் இரத்த காட்டேரிகள் இருந்தன என்பதற்கான ஆதாரங்களாக பல நாடோடி பாடல்களும் கதைகளும் இருக்கின்றன. மேலும் இரத்த காட்டேரிகளில் பல வகைகள் இருந்ததற்கான கூற்றுகளும் கதைகளும் கூட இருக்கின்றன. வேதாளம். வேதாளம் என்பது ஒரு பெண் இரத்த காட்டேரி என கூறப்படுகிறது. ஹிந்து புராணங்களில் மனித உடலுக்குள் மிருக குணம் அல்லது சக்தி குடியேறும் போது அவை இவ்வாறு மாறுகின்றன என கூறப்படுகிறது. ராட்சசன். ராட்சசன் எனும் வார்த்தை சமஸ்கிருத மொழியில் இருந்து வந்த சொல். இதன் பொருள் பேய் அல்லது துர்தேவதையாகும். இந்திய புராணங்களில் இவை இரத்த காட்டேரி வகையைச் சேர்ந்த ஒரு உயிரினம் என்பது போல கூறப்பட்டுள்ளது. ராட்சச உயிரினங்கள் தீங்கு விளைவிக்கும் மற்றும் கொடிய செயல்களை செய்ய முனையும் என்றும் இவைகளுக்கு என தனி தெய்வீக வழிபாடு இருக்கிறது மற்றும் இவை இலங்கையில் வாழ்ந்தவை என்றும் நம்பப்படுகிறது. பிசாசு. பிசாசு என்பது மனித இறைச்சியை உண்ணும் மற்றொரு வகை இரத்த காட்டேரி வகை என கூறப்படுகிறது. பொதுவாக இது பெண்மை குணம் கொண்டவை என்றும் கூறப்படுகிறது. இவைகளின் கண்கள் மிகவும் சிவந்தும் நரம்புகள் புடைத்தும் இருக்கும். பிசாசு பொதுவாக இரவு நேரங்களில்தான் வெளிவரும் என பல கதைகளில் கூறப்பட்டிருக்கிறது.
பிசாசுகள் கண்ணுக்கு தெரியாமல் மறையும் தன்மை கொண்டவை எனவும் கூடு விட்டு கூடு பாயவும் செய்யும் எனவும் இந்தியாவில் நம்பப்பட்டு வந்தது. மேலும் பிசாசுகளை நேரில் கண்டவர்கள் 9 மாதத்திற்குள் இறந்து விடுவார்கள் என்று ஒரு நம்பிக்கையும் முன்பு இருந்துள்ளது.
tamilvoice.com.
வேதாளங்கள் இறந்த பிறகும் உலாவி வரும் தீய ஆவிகளை வேதாளங்கள் என கூறப்படுவது உண்டு. விக்ரமாதித்தன் போன்ற கதைகளில்தான் இந்த வகை வேதாளங்கள் பற்றி நிறைய கூறப்பட்டுள்ளன. உலக புராணங்கள். உலகளவில் அனைத்து கலாச்சார புராணங்களிலும் இரத்தம் உண்ணும் உயிரினங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன. பகுதிகளுக்கு ஏற்றவாறு அதன் பெயர், குணாதிசயங்களில் சில வேறுபாடுகள் இருப்பினும் பொதுவாக அவை மிருக குணம் கொண்டவையாக உருவகிக்கப்பட்டுள்ளன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.